Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நாம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த ஆட்டுச்சந்தை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்துல இந்த ஆட்டுச்சந்தை அமைஞ்சிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் விற்பனை அதிகமா நடந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் விற்பனை சூப்பரா நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா போகி பண்டிகை அப்படிங்கறனால நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா நிறைய பேர் கொடியாடுகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம என்ன ஆட்டுக்குட்டிகளை விற்பனைக்கு வந்திருக்குன்னு அப்படி கேட்போம் வாங்க. வணக்கம் இன்னைக்கு போகி பண்டிகை எப்படின்னா போயிட்டு இருக்கு?
அண்ணா. வணக்கம். நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? விற்பனை எந்த அளவுக்கு இருக்குண்ணா?
விற்பனை வந்து கொடியாடு மட்டும் ஓடுது, மற்ற ஆடு விற்பனை இல்லை.
கொடியாடு மட்டும் ஓடுது, மத்த ஆடுகள் ஓடுறதில்ல.
ஆமா
சரி, எத்தனை கொடியாடுகள் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா, நான் ஒரு பதினேழு கொடியாடு கொண்டு வந்தேன்.
பதினேழு கொடியாடு கொண்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் நம்மளுதானா?
ஆமா, இதெல்லாம் நம்மளுதான்
சரி, இதெல்லாம் என்ன விலை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்ல முடியுங்களா?
அண்ணா. இது ஜோடி பதினோரு ரூபா சொன்னேன்.
ஒரு ஆடு மட்டும் எடுத்து காட்ட முடியுங்களா?
தூக்க முடியாதுண்ணே, இதெல்லாம் பெருசு பெருசா இருக்கு.
அப்படியா? ஜோடி பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்களா? இதுல மூணு இருக்கு.
அல்ல, ஜோடி பத்து ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஜோடி பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. சரி சரி.
ஆமா, ஜோ நம்ம போய் சொல்லக்கூடாது அண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க இதுல?
இதெல்லாம் நாலு மாசம் மூணு மாசம் குட்டி.
ஓ, நாலு மாசம் மூணு மாசம் குட்டிங்களா?
ஆமா
ஓகே ஓகே. என்ன விலை கொடுத்துருக்கீங்க? பதினோரு ரூபாய் சொல்லி பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, இது ரெண்டு வந்து எட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேனே.
ஓ, இது ரெண்டு வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. நாலாயிரம் நாலாயிரம் ரூபாய்.
ஆமா, கடை ஒண்ணு
பிறகு ஒண்ணு கிடாய் ஒண்ணாண்ணா? சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வாரம் வாரம் வர்றது இல்ல, எப்போ சொ டைம் தான் வருது.
வாரம் வாரம் வர்றது இல்லைண்ணே. ஆமாண்ணா, எட்டாயிரம் ரூபாய்க்கு.
சரி, இது என்ன விலைக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க? நீங்க என்ன எவ்வளவு சொன்னீங்க?
நான் முப்பது ரூபா சொன்னேன் ரெண்டு.
ஒன்பதாயிரம் சொன்னீங்க. ஆஹ், அவரு வாங்கியிருக்காரா?
ஆமா, அண்ணன் போன் பண்ணாரே.
ஆஹ் ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
சரிம்மா
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. வாரம் வாரம் வர்றீங்களா? இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா?
நாலாவது தடவை.
சரி, இவ்வளவு இதுக்கு முன்னாடி விட்டு ஆடு வாங்கியிருக்கிறீங்களா? வாங்கியிருக்காராண்ணா.
வாங்கியிருக்காரு.
சரி, விற்பனை எப்படி நல்லா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்காண்ணா? இல்லை, இவர்கிட்ட வாங்கின ஆடு நல்லா இருக்காண்ணா? உங்ககிட்ட நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா.
சரி, எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
நான் ஒரு பதினஞ்சு ஆடு பக்கம் வாங்கி.
பதினஞ்சு ஆடுக்கு பக்கம் வாங்கியிருக்காரு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. சரி, இந்த வாரம் எப்படி நான் விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி.
பரவாயில்ல.
என்ன ரகம்லாம் ஆடு கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனா இந்த வாரம் நான் அதையும் கொண்டு வந்து கொடியாடு தானே கொண்டு வந்தேன்.
எவ்வளவு கொடி ஆடு கொண்டு வந்திருக்கிறீங்க?
அதான் பதினேழு ஆடு கொண்டு வந்தேன்.
எவ்வளவு விற்பனை ஆயிருக்குது?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்ப ஒன்பது ஆடு கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு.
ஒன்பது ஆடு வச்சிருச்சு. சரி சரி, ஒரு எட்டு ஆடு இருக்குது.
ஆமா,
ஓகே ஓகே ஓகே, நான் அவர்கிட்ட கொடுத்துருங்க. ம், பாத்தீங்கன்னா பதினேழு ஆடு கொண்டு வந்து இவரு வாங்கியிருக்காரு.
அப்படி ரெண்டு தூக்கியே தம்பி ஒண்ணு தூக்கிட்டு.
ஆ, வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம், சுகுமார்.
கோயம்புத்தூர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ கோயம்புத்தூர்.
கொடியாடா வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம் நான் சொல்ல முடியுங்களா?
ஒரே ரகமா வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் நான்
இதுக்கு முன்னாடி வாங்கின ஆடுலாம் என்னண்ணா?
ஏதாவது கொடியாடுலயே வாங்கிக்கிறோம், மாத்திக்கிறோம்.
ஆ, அது என்ன கண்டிஷன்ல இருக்குண்ணா அந்த ஆடுகளா?
அப்புறம் அது நல்லா பெருசு.
பெருசா இருக்குங்களா? சரி சரி. இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட தான் வாங்கியிருக்கிறீங்க. கொடியாடுல என்னென்ன ஸ்பெஷல் அது கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால?
ஸ்பெஷல்னா கொஞ்சம் உயரமா வரும்.
என்ன ஆடு நீளமா வரும், உயரமா வரும்.
ஓ, நீளமா வரும், உயரமா வரும். சரி, இது கிடாய் ஒண்ணு மூட்டு குட்டி ஒண்ணு.
கிடாய் ஒண்ணு, அது ரெண்டு பேரும்
ஓகே ஓகே. ரேட்லாம் உங்களுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்காண்ணா?
ஆ கொஞ்சம்
மற்ற ஊருக்கு குன்னத்தூர் சந்தை பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்காண்ணா?
ஆ பரவாயில்ல.
Okay okay. என்னங்க? அப்படியா? Super super.
அவரும் வாங்கிட்டு போயிருக்காரு.
நீங்களும் வாங்கிட்டு போயிருக்கிறீங்க.
அவரும் கொடியாடே வாங்குறது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
இது பையனுக்காக வாங்குறது.
ஓ, பையனுக்காக வாங்கிறேன். உங்க பேர் என்ன தம்பி? ஆருத்ரா. சரி, இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் தெரியுமா உங்களுக்கு? Okay okay.
அது மாதிரி வெட்டினரி தான் படிச்சுட்டு இருக்கிறான்.
அப்படிங்களா? Super super super. நல்லா படிங்க. ஓகேங்களா? Okay okay. விவசாயத்துக்கு படிக்கிறது ரொம்ப நல்லா ஆடு.
ஏய் கமெண்ட்.
அண்ணா வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? பல்லடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி குன்னத்தூர் வந்திருக்கிறீங்களாண்ணா?
இதுதான் முதல் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்களா? ஏன் கொடியாடு வாங்கியிருக்கிறீங்க?
நான் கொடியாடு பிடிச்சிருந்தது,
கொடியாடு மட்டும் தான் வாங்கணும் வந்தீங்களா, வேற ஏதோ ஒரு ஆடு வாங்கலாம்னு வந்திருக்கீங்க?
பார்த்துட்டு இருந்தோம் மெயினா.
சரி சரி. இது எப்படி எங்க வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க, வளர்ப்புக்கு தானே? இது கெடாயுன்னா ரெண்டுமே கடை.
ஜோடி தான் வாங்கியிருக்கேன்.
சரி சரி. எப்படி ஆடு எல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்து வாங்குவீங்களா? எப்படி ஆடு வாங்குறதுக்கு ஏதோ தெரியுமா உங்களுக்கு?
நான் பார்த்து ஆள்
இல்ல ஆடு வாங்கணும்னா இப்படிதான் வாங்கணும்னு ஒரு இருப்பாங்களா, வீட்டுல சொல்லியிருப்பாங்களா எந்த மாதிரி ஆடு வாங்கிட்டு வராங்க
இல்லைங்க,
அண்ணா இன்னொன்னு தெரியுங்களா, நம்பிக்கை ஒண்ணு, நம்பிக்கை ஒண்ணு.
அப்படிங்களா? ஆ நம்பிக்கை ஒண்ணுங்களா?
குட்டியெல்லாம் நம்பி தானே வாங்கிட்டு போறோம்.
ஓ, இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா இவர்கிட்ட?
ஆஹ் அதேதான்.
இவரேட்ட இதுதான் முதல் டைம்.
எத்தனை நாள் குட்டினா அது?
இது வந்து நான் மூணு மாசத்துல இருந்து நாலு மாசம்.
ஓ, மூணு மாசத்துல. இது நேரா மேய்ச்சலுக்கு போயிருங்க, பால் குட்டி கிடையாதுங்க. சரி சரி. எத்தனை ஆடு இதுக்கு முன்னாடி வீட்டுல வளர்த்திட்டு இருக்கிறீங்க? நாலு ஆடு வளர்த்து. எந்த ஏரியா? பல்லடம். உங்க பேருங்கண்ணா? சரி, இவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இவரேட்டு தான் முதல் டைம்.
அண்ணா உங்க பேரு? அண்ணா நம்ம பேரு, இவரு பேரு? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ஆ ரேட் எல்லாம் பரவாயில்லையாண்ணா? என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
நான் ரெண்டு சேர்த்து பத்து ரூபாய்க்கு.
ரெண்டு பேர் ஐயாயிரம் ஐயாயிரம். அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க? பதினோரு ரூபா சொன்னீங்களாண்ணா? ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்களா? நான் நம்ம சேனலை பார்த்து வந்து இன்னொரு ஐநூறு ரூபாய் கம்மி பண்ணி கொடுப்பாரு.
அதனால ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துக்கிறேன்.
கொடுக்க சொல்லிருக்கேன்.
சரி சரி,
ஆனா சேனல் பார்த்து வந்ததுனால ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன்.
அப்படியா? ஓகே ஓகே, சேனல் பார்த்து தான் வந்திருக்கிறீங்க. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே ஓகே, வாழ் வளமுடன். போகி பண்டிகை வாழ்த்துக்கள். ஓகேண்ணா ஓகே. அண்ணா இந்த கொடியாடி பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா இது மூவாயிரத்தி எழுநூறு ரூபா சொன்னேன்.
மூவா எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளவுதான், ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசத்து குட்டி. சரி, இது நான் புளியும் போற செம்போரு அப்படிமா?
செம்பூர் செம்பூர்.
செம்போரு.
ஆமா
சரி, இந்த வாரம் கொடியாடுக்கு நல்லா மார்க்கெட் இருக்க மாட்டேங்க.
ஆமா, அந்த ஒரு வாரம் தானே கிடைச்சு கொடியாடு, மற்ற வாரம் கிடைக்க மாட்டேங்குதுங்கண்ணே.
இந்த வாரம் வந்தா கிடையாது. அடுத்த வாரம் ஒரு வாரம், அடுத்த வாரம் என்ன, அடுத்த வாரம்.
எப்படின்னு தெரியாது.
ஆ சரி சரி, கொஞ்சம் நல்லா காட்ட முடியுங்களா அந்த கொடியாடை?
கிடைச்சா தர்றேண்ணா. இந்தாண்ணா,
ஓகே. நான் கொடியாடுன்னு சொல்லி சில பேர் நார்மல் ஆடு வித்துறாங்க. அதுக்கு தான்.
அது நமக்கு பிடிக்காதுண்ணே.
யார் வாங்கியிருக்காங்க அந்த ஆடு?
ஆ இந்தா மாப்பிள்ளை கொடுத்துருக்கு.
யார் வாங்கியிருக்கா? அப்படியே பக்கத்துல வந்து தம்பி. சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இதுங்களா?
ஆ
இது வாங்கி மூன்றரைக்கு வாங்கியிருக்குதுங்க.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. அவரு அண்ணா என்ன ரேட்டு சொன்னாரு?
நான் மூணு எழுநூறு சொன்னேன்.
இருநூறு ரூபாய் கம்மி பண்ணி வாங்கியிருக்காரு.
அது மாப்பிள்ளைக்கு வேற வச்சுங்கன்னா நாலு ரூபா.
Okay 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 okay.
நிறைய குட்டி வாங்கிட்டு போயிருக்கேன் அப்படி மாப்பிள்ளை.
அப்படியா?
நான் வார வாரம் ரெகுலரா வருவேங்க.
ரெகுலரா வருவீங்களா? எந்த ஊருக்காரர் நீங்க?
போன வாரம் ரெண்டு நான் வெள்ளாங்கோயில் பக்கத்துல சின்னமடை வெள்ளாங்கோயில் பக் நான் இங்க கோபி போற வழியிலங்க.
வெள்ளாங்கோயில் சிவன்மலைக்கு பக்கத்தாலையா? அது எங்க இருக்கீங்க? அப்படிங்களா? சரி, இந்த குட்டி வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா,
வார வாரம் வாங்கியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டி வளர்த்துன அனுபவம் எல்லாம் உங்களுக்கு இருக்கா?
அனுபவமா தான் இருக்குதுங்கண்ணா. நாங்க எப்பயுமே எங்க பாட்டி காலத்துல இருந்து ஆடு ஊட்டி வளர்த்திட்டு தான் இருக்கிறேங்க.
ஆ வழக்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறீங்களா?
நான் இப்ப பால் குட்டி வாங்கி வளர்க்குறேன்.
சரி சரிங்க.
எப்பயுமே இவருக்கு இங்க சந்தைக்குன்னு வந்தா இவர்கிட்ட தான் வாங்குவோங்க.
அப்படியா?
இவர்கிட்ட ஒரு நம்பிக்கை. வாங்கிட்டு போற குட்டி எதுவுமே வேஸ்ட் ஆகுறது இல்லைங்க.
அப்படியா? ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஒரு குட்டி கூட இது வரைக்கும் இறந்தது இல்லைங்க.
அப்படிதான் வேணும். Okay okay, குறைச்சு கொடுத்துருவாரு.
நான் வந்தாலும் குறைச்சு கொடுப்பாரு வார வாரம்.
சரி சரி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சுக்கினீங்க?
ஆனா மூவாயிரத்தி எழுநூறு ரூபா சொன்னாருங்க, மூன்றரைக்குன்னு கொடுத்தாருங்க.
ஆ சரி சரி சரி.
மத்தவங்களுக்கெல்லாம் ஒரு நாலு ரூபாய்க்கு பக்கத்துலயே கொடுத்தாருங்க. நமக்கு அப்படி சொல்லல, ரெகுலரா வர்றவங்களுக்கு கொஞ்சம் குறைச்சு.
அந்த கொடியாடு பார்த்து வாங்குறது எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
நான் இதுக்கு முன்னாடி கொடியாடு ரெண்டு வாங்கிட்டு போனேன், நல்லா இருக்குதுங்க.
ஆ
கொடியாடுங்கும் போது இந்த சட்டையை பாக்கணுங்க.
சரி, சட்டையை பார்க்கணுங்களா?
ஆமா, கால் ஊக்கம் காது இதெல்லாம் பார்த்து வாங்கணுங்கண்ணா.
சரி சரிங்க. அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா. அப்புறம் இது ஒரு இதே பெரிய வாங்கிட்டு போனீங்கன்னா ரெண்டு குட்டி போட்டாலும் அதே ஊட்டி வளர்த்துக்குங்க. நம்ம நான் மூணு குட்டி வரைக்கும் தாராளமா போடுங்க.
கொடியாடு எத்தனை ஊட்டி போடுங்க? இதுக்கு முன்னாடி வேற கொடியாடு இருக்கா உங்ககிட்ட?
இதுக்கு முன்னாடி கொடியாடு ஆடா இல்லைங்க, குட்டியா வாங்கி வளர்த்தி வித்துருவாங்க.
இது வந்து பிறவையா கெடாய்ங்களா?
இது கெடாய் தானுங்க.
ஓகே ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குல?
பிடிச்சிருக்குங்க. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போது இவ்வளவு ஹைட் வருங்கண்ணா.
ஓகே ஓகே, அவ்வளவு ஹைட் வருமா? புரத அதாவது கொழுப்புச்சத்து இல்லாத ஒரு என்னங்க மூன்று அடி நாலு அடி வந்திருக்கிறாரு.
மூன்றரை அடிக்கு நாலு.
கொழுப்புச்சத்து இல்லாத ஒரு இதான் கொடியாடு.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா இன்னைக்கு அந்த ரெண்டு கொடியாடு சேல்ஸ் ஆயிருச்சாண்ணா?
ஆ ஓகேண்ணா.
சரி, எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா?
அண்ணா இது ஒரு மாசம் குட்டிண்ணே.
ஒரு மாசம் குட்டிங்களா?
ஆமாண்ணா.
சரி, கையெடுங்க. நல்லா பால் குடிக்குதாண்ணா?
நீங்க இங்கே வரல, நீங்க
சரி சரி சரி. அது அந்த பக்கம் இருக்குது ரெண்டுமே குடிக்குது.
ரெண்டே குடிங்க.
சரி சரி. கடை என்ன மூட்டு குட்டி என்னண்ணா?
ரெண்டு விலை தானே.
ரெண்டுமே கடை. என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்கண்ணா?
ஆமா. ஆனா ஏழு ரூபா தானே, ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டேன்.
ஏழு ரூபா சொன்னி ஆறாயிரத்தி. அண்ணா அவரு நீங்க என்ன ரேட்டு சொன்னாரு?
நம்ம ஏழு ரூபா சொன்னாரு, ஆறு
உங்ககிட்ட ஏழு ரூபா சொன்னாரா? ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்களா? ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
கொடியாட்டு குடின்னு வாங்கிக்கணும்.
அப்படிங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க கொடியாட்டு குட்டி இங்க வாங்கியிருக்கிறீங்களா?
கொடியாட்டே வாங்கிக்கிறோம்.
இவர்கிட்ட வாங்கிருக்கீங்களா? அதுல எப்படிண்ணா இருக்கு?
நல்லா பேசு.
நல்லா இருக்குங்களா? ஓகே ஓகே. எத்தனை டைம் இவர்கிட்ட வாங்கியிருக்கிறீங்க?
இதோட மூணாவது டைம் வாங்க.
மூணாவது டைம் வாங்கிறீங்க. எந்த ப்ராப்ளம் இல்லை அதுக்கு. ஓகே ஓகே, சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரி.
அண்ணா உங்க கொடியாட்டு விற்பனை எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
ஆனா பதினேழு ஆடு கொண்டு வந்தேனே.
பதினேழு ஆடு கொண்டு வந்தீங்க.
ஆமா.
இன்னும் எத்தனை ஆடு இருக்குங்க?
இன்னும் மூணு தானே இருக்குது.
மூணு தான் இருக்கா?
ஆமாண்ணே.
நீங்க அதெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க.
இந்தா காட்டிடலாம்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா போயிருக்கு?
பரவாயில்லைண்ணா.
என்ன விலையில இருந்து ஸ்டார்ட் ஆச்சு இந்த வாரம்?
ஆனா இந்த வாரம் கொடியாடு தான் கொண்டு வந்து, வேற யாரும் எதுவும் கொண்டு வரல.
வேற ஏதாவது கொண்டு வரல.
சோடி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து பத்து ரூபாய் அளவு.
செம்மறி ஆஹ் ஆறாயிரத்தி ஐநூறு வந்து பத்து ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதெல்லாம் மேய்ச்சல் தரத்துல இருந்திருக்கு.
அது மேய்ச்சல் தரத்து.
ஓகே ஓகே, அந்த மேய்ச்சல் தரத்துல அவங்க கிட்ட கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
கோயம்புத்தூர்காரங்கிட்ட கொடுத்தீங்களா? அந்த குட்டிங்களா?
அங்க அதாண்ணா அதாண்ணா.
சரி, அதெல்லாம் எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
அது வந்து நாலு மாசம் மூணு மாசம்.
நாலு மாசம் மூணு மாசம். சரி சரி. இந்த வாரம் இந்த பால் குட்டினா
இது வந்து ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணே.
ரெண்டு சேர்ந்து ஆறாயிரத்தி ஒரிஜினல் கொடி ஆடுதான்.
ஒரு
சரி சரி. நீங்க இந்த வாரம் எவ்வளவு ஆடு? பதினெட்டு பதினெட்டு ஆஹ் எல்லாமே ஆயிடுச்சு.
பதினேழு கொண்டு வந்தேன்.
இந்த ரெண்டு பேர் இருக்குங்கிறீங்க.
இன்னும் மூணு இருக்குது. இந்த மாதிரி அங்க ஒண்ணு இருக்கு ஒரு பெருசா.
மூணு அதுங்க.
அதான்.
ஓ அது ஒண்ணுங்களா?
ஆமா ஆமா.
சரி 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 சரிண்ணா சரிண்ணா. சரி, விற்பனை இந்த வாரம் அப்பனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
பரவாயில்ல.
சரிண்ணா, இது ஃபைனலா என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆறு ரூபானா கொடுக்கலாம்.
ஆறு ரூபான்னு கொடுப்பீங்க, அது கம்மி கொடுக்க மாட்டீங்களா?
இல்ல.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டுருக்காங்க?
ஆனா இது வந்து கேட்டாங்க அஞ்சரை வரைக்கும் கேட்டாங்க.
ஆ
ஆனா இதுக்கும் ஒருத்தர் கால் பண்ணிட்டே இருக்காரு பையன்.
இது ரெண்டு மூட்டு குட்டியாண்ணா? ரெண்டுமே பையன்.
ஆமா.
சரி, எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா இது அவ்வளவுதான், ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் இருக்கு, அவ்வளவுதான் இருக்குங்களா?
அவ்வளவுதான் இருக்கும்.
சரி சரி சரி, ஓகே.
அது வேணா ஒன்றரை மாசம் இருக்கும்.
அதுதானே ஒன்றரை மாசம் இருக்குங்களா?
அது மேய் மேய்ஞ்சா கொஞ்சம் பால் போடும்.
மேயும் மேய்ச்சாலும் பால் கொடுக்கணுங்களா? இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆமா, நல்லா மேயும். என்னன்னா அது ஒன்றரை மாசத்துக்கு குட்டினா.
இது எத்தனை நாள் குட்டிங்க? ஒன்றரை மாசத்து குட்டி.
ஆமா.
சரி, அது ஃபைனல் என்ன ரேட்டு தருவீங்க?
ஆனா நாலாயிரத்தி முந்நூறு சொல்லி நாலு ரூபாய் கொடுக்கலாம்.
நாலு ரூபான்னு கிடைக்கல. நீங்க என்ன ரேட்டு கேட்டிருக்கிறீங்க?
நான் மூன்றரை கேட்டேங்க, பேசிட்டு இருக்கிறேன்.
மூன்றரை கேட்டிருக்கிறீங்களா? சரி சரி, பேசிட்டு இருக்கீங்க. பேசுங்க பேசு. ஆ வேற அந்த செம்மறி ஒண்ணு இருக்க மாட்டேங்குது, அதை எடுங்க காட்டலாம்.
அது கொடுத்தாச்சுண்ணே.
கொடுத்தாச்சுன்னா எடுங்க, பாக்கல. என்ன விலைக்கு கொடுத்தீங்கன்னா அதை கேட்போம்ல.
அண்ணா அத அந்த செம்மறி ஆடு இதை கேட்டுங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது ஆடு.
அதை கொண்டு வாங்க.
சரி, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா இது ஒரு இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி, சூப்பரா இருக்குண்ணா. இது என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க?
அண்ணா இது ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு.
நீங்க என்ன ரேட்டு சொன்னீங்க அவர்கிட்ட?
நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஓ, ரெண்டாயிரத்தி ஐநூறு முந்நூறு ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஓகே. இது மயிலம்பாடியாண்ணா?
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அளவுன்னு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
பதினஞ்சு நாள் குட்டி தான். என்ன ரேட்டுக்கு சொல்லுவீங்க?
ஆயிரத்தி எட்நூறுவாய்க்குன்னா ஆயிரத்தி அறுநூறுவாய்க்கு
சரி சரி. கிடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
மூணு
சரி, அது மூட்டு குட்டிங்களா? ஓகே. எல்லாமே விற்பனை இந்த அளவுக்கு ஆயிருச்சு, ஓரளவுக்கு விற்பனை பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆயிரத்தி. ஆமா.
சரி சரிண்ணா. பால் குட்டிலாம் இருக்குங்களாண்ணா?
ஆனா அதெல்லாம் கொடுத்தாச்சுண்ணே.
அதுவும் கொடுத்தாச்சா? என்னண்ணா அதுவும் கொடுத்தாச்சு. Okay okay. ஆனா உங்களை வார வாரம் உங்ககிட்ட ஆட்டுக்குட்டிகள் எந்த மாதிரி தரத்துல கிடைக்கும்?
ஆனா நம்மகிட்ட வந்து பதினஞ்சு நாள்ல இருந்து ஒன்றரை மாசம் வரைக்கும் கிடைக்கும்.
பதினஞ்சு நாள்ல இருந்து ஒன்றரை மாசம் வரைக்கும் கிடைக்கும்.
அதிகபட்சம் ஒரு சில நேரத்துல வந்து மூணு மாசம் நாலு மாசம் குட்டி கிடைக்கும்.
ஆ, அவ்வளவு கிடைக்குங்களா?
ஆமா, ஆனா கால் பண்ணிட்டு வாங்க, எந்த குட்டிக்கும் சொல்லிடுறேன், வந்துடுறாங்க.
ஏன்னா கால் பண்ணாம நிறைய பேர் வந்துடுறாங்க. சரி சரி. எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
ஆனா இன்னைக்கு வந்து குன்னத்தூர், திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, நாளைக்கு மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பாளையம், சனிக்கிழமை முத்தூர்.
ஆ ம் ஆ ம் ஆ ஆ பாளையா? ஆ சரி சரிங்க.
அதே இப்போ வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போட்டாங்க.
ஆ
அடுத்து ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனா அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்.
ஆ ஆ பரமத்தி வேலுங்களா? சரி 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 சரிண்ணா.
நல்லா கால் பண்ணி பேசிட்டு வாங்க.
கேள் பண்ணி கால் பண்ணி கேட்டு வரானு. Okay okay. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு வந்து எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி வேணும் உங்களை கேட்டிருந்தாருல, அதுக்கு என்ன எட்டயபுரம் கொண்டு வருவீங்க அடுத்து வரைக்கும்?
ஆமா, ஆஹ் கிடைச்சுன்னா கொண்டு வரேன், கிடைக்கும்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாதுண்ணே.
சரி, இந்த இந்த சீசன்ல எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்கலாம்?
இந்த சீசன்ல வந்து சேலங்கருப்பு கொடியாடு நாட்டாடு கூட வாங்கலாம்.
ஆ நாட்டாடு கூட வாங்கலாம். Okay okay okay. அப்படியா? சரிண்ணா. ஓகே. உங்க ஊரு எந்த ஏரியால இருக்கு அதான் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
ஆனா நம்ம நேம தான்.
கொம்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டி புலி கருப்பையா.
ஆனா இப்ப எதுக்கு இதை விட்டுருங்க, மாறிட்டாச்சு மாறியாச்சு.
சரி, அப்படியே வரும்ல, அதுவுமே வர வாய்ப்பு இருக்கானா?
ஆமா, ஏதோ ஆன்லைன் இருக்கா எப்படி பாப்போம்.
ஆஹ் சரி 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 சரி.
ஆமா,
ஓகே ஓகே. ஆனா உங்க நம்பர் நாங்க எப்பவும் போல டிஸ்பிளேல கொடுத்துறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.